இனி மைசூர் பாக்குன்னு சொல்லக்கூடாது, மைசூர் ஸ்ரீன்னு தான் சொல்லணும்னு ஜெய்ப்பூர் ஸ்வீட் கடை உரிமையாளர்கள் மலைக்க வைக்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, பகல்காம் தாக்குதல்னால பாகிஸ்தான்ல இந்திய ராணுவம் மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் இது நம்ம நாட்டு மக்கள் கிட்ட தேசிய உணர்வை கிளர்த்தி இருக்கு. இதனுடைய விளைவா பாகிஸ்தான் மீதான மக்களோட கோபம் பல்வேறு வகையில வெளிப்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில தான் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர்ல இருக்கிற ஸ்வீட் கடை உரிமையாளர்கள் பாரம்பரிய இந்திய இனிப்பு பெயர்கள் இருந்து பாக் என்ற வார்த்தையை நீக்க முடிவு செஞ்சிருக்காங்க. இதனுடைய ஒரு பகுதியா மோத்தி பாக், ஆம் பாக், கோட் பாக் மற்றும் மைசூர் பாக் இது போன்ற இனிப்புகள்ல இருந்து மோத்தி ஸ்ரீ, ஆம் ஸ்ரீ, கோன் ஸ்ரீ மற்றும் மைசூர் ஸ்ரீ இந்த மாதிரி பெயர் மாற்றப்பட்டிருக்கு. அப்படின்னா பாக் என்ற வார்த்தையை எடுத்துட்டு ஸ்ரீ என்ற வார்த்தை மாற்றப்பட்டிருக்கு. ஆனா இதெல்லாம் தேவையற்றதுன்னு பல நெட்டிசன்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. இதுல ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பக்கோடாவை ஸ்ரீ ஓடான்னு மாற்றுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. இன்னொரு பயனர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாக் என்ற வார்த்தை கன்னட வார்த்தையான பாக்கா அப்படின்றதுல இருந்து வந்துச்சு. இதனுடைய பொருள் இனிப்பு சுவையூட்டி. இது இந்தி வார்த்தையான பாக் மற்றும் சமஸ்கிருத வார்த்தையான பாக்வா இதனுடைய வேர்களை பகிர்ந்து கொள்கிறது தான் இந்த பாக்கின் அர்த்தம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இப்போ மைசூர் பாக்ல இருந்து பாக்க நீக்கிட்டு ஸ்ரீ அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.